வணக்கம். திமுகவோட ஆட்சி நிர்வாகத்தை விமர்சிச்சோம்னா உத்தரப்பிரதேசத்துக்கு போ, அங்க போய் வாழ்ந்து பாரு, அப்பதான் தமிழ்நாட்டோட அருமை புரியும்பாங்க. ஆனா இன்னைக்கு தமிழ்நாடு இன்னொரு உத்தரப்பிரதேசம் போல மாறிக்கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டோட சட்ட ஒழுங்கை பற்றி சொல்லவே தேவையில்லை. திமுகவுக்கு வாக்கு செலுத்திய திமுக ஆதரவு மனநிலை கொண்ட ஒருத்தட்ட போய் கேட்டா கூட அவரே சொல்லுவாரு, தமிழ்நாட்டோட சட்ட ஒழுங்கு சீரழிஞ்சு போயிருக்கு அப்படின்னு. என்ன செய்தித்தாளை திறந்தா தொலைக்காட்சியை பார்த்தா வன்முறை செய்தி தான். கொலை, கொள்ளை, வன்முறை வெறியாட்டம், சாதி வெறியாட்டம், சாதி ஆணவ கொலைகள், போதைப் பொருட்களின் புழக்கம், சாராய வியாபாரிகளோட ஆதிக்கம், கூலிப்படையின் ராஜ்யம், சர்வசாதாரணமாக கொலை பண்றேன். தேசிய கட்சியோட மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டார். நீதிமன்ற வளாகத்துக்கு அருகாமையில கொலை நடக்குது. ஈரோடு தேசிய நெடுஞ்சாலையில வாகனத்தை மறிச்சு பட்ட பகல்ல வந்து கூலிப்படை கொலை பண்றேன். கள்ளச்சாராயம் காய்ச்சறாங்க அப்படின்னு அதுக்கு எதிராகன்ற ரெண்டு இளைஞர்களை வந்து குத்தி கொண்டிருக்கேன். சமூக செயற்பாட்டாளர்கள் கொலை செய்யப்படுறாங்க. கனிம கொள்ளைக்கு எதிராக போராடுறாங்களா, கொல்லப்படுறாங்க. விஏஓ கொலை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டு விஏஓ சங்கம் அறிவிச்சு எங்களுக்கு துப்பாக்கி வைத்துக் கொள்ள அனுமதி கொடுங்க அப்படின்னு அறிவிச்சாங்க. இதே திமுக ஆட்சி காலத்துல அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் மணிமகுடம் சூட்டினது போல ஒரு சம்பவம் வந்து இன்னைக்கு காலையில அரங்கி இருக்கு. என்ன சம்பவம்னா, நாடறியப்பட்ட பத்திரிகையாளர் சவுக்கு சங்கரோட வீட்டுக்குள்ள ஒரு கும்பல் அத்துமீறி நுழைஞ்சு வீடு முழுக்க வந்து மனித கழிவு, சாக்கடை கழிவு எல்லாத்தையும் கொட்டி வீட்டுல இருந்த சவுக்கு சங்கரோட தாயாரை அச்சுறுத்தி மிரட்டல் விடுத்திருக்கு. மிரட்டல் விடுத்துட்டு சர்வசாதாரணமா வீடு திரும்பிடுச்சு. இந்த நொடி வரை அவங்க யாரும் கைது செய்யப்படலை. காலையில ஒன்பது மணிக்கு, ஒரு ஒன்பதரை மணிக்கு சவுக்கு சங்கர் வந்து வீட்டை விட்டு கிளம்புறாரு. கிளம்புற சமயத்துல ஒரு வாகனம் வருது. அந்த வாகனத்தை பார்க்குறப்ப கொஞ்சம் அசாதாரணமா இருக்கு அப்படிங்கிறதுனால சந்தேக கண் கொண்டு பார்க்குறாரு. சவுக்கு சங்கரோட வாகனம் கிளம்புறப்ப அதுலேருந்து கொஞ்சம் போய் வந்து கல்லெடுத்து தெரியுறாங்க. உடனே சவுக்கு சங்கர் வாகனத்தை முன்னோக்கி கொண்டு போயிட்டு, அந்த காரை முன்னோக்கி கொண்டு போயிட்டு அங்கேருந்து தான் தாயாருக்கு கூப்பிட்டு நீ கவனமா இருந்துக்க, பாதுகாப்பா இருந்துக்க அப்படின்னு ஒரு எச்சரிக்கை விடுறாரு. அதுக்குள்ள இந்த கும்பல் போய் சவுக்கு சங்கரோட வீட்டுக்குள்ள போய் கதவை தட்டுறாங்க. கதவை திறக்கலனோடனே பின்புற கதவை போய் தட்டி உடைச்சி உள்ள போய் வீடு முழுக்க அந்த கழிவுகளை, சாக்கடை கழிவு, மனித கழிவு எல்லாத்தையும் கொட்டி அங்கிருந்த தாயாரை உரிமையில பேசி அச்சுறுத்தல் விடுத்து ஆபாசமா பேசி அந்த தாயாரை வந்து சவுக்கு சங்கர்ட்ட பேசிட்டு இருக்காங்க வாட்ஸ்அப்ல. அந்த அலைபேசியை பிடுங்கி வாட்ஸ்அப் காலை வீடியோ காலை மாத்தி சவுக்கு சங்கரை வந்து ஒருமையில ஆபாசமா பேசி கொலை மிரட்டல் விட்டுட்டு எல்லா கலைவரும் பண்றாங்க. இதுக்கு இடையில வந்து சவுக்கு சங்கர் வந்து நூறுங்கிற காவல்துறை அவசர எண்ணுக்கு கூப்பிட்டு இந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்றாரு. அவர் கீழ்ப்பாக்கத்துல வசிக்கிறாரு, சென்னைக்குள்ளாம் வருது. உடனடியா காவல்துறை நினைச்சிருந்தா போயிருக்கலாம். ஆனா சாவகாசமா இருபது நிமிஷம் கழிச்சு போயிருக்காங்க. போன பிறகு என்ன பண்ணிருக்காங்கன்னா, மூணு மணி நேரம் வரைக்கும் அந்த வீட்டுக்குள்ள கலையபுரம் பண்ண அந்த கூட்டத்தை வந்து கும்பலை கும்பலை வந்து மூணு மணி நேரம் வரைக்கும் அங்க இருக்க அனுமதிச்சிருக்காங்க.
ஒரு வீடு முற்றுகை பண்ண போறோம் அப்படின்னு அறிவிச்சா கூட அவங்கள வந்து ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே கைது பண்ணிடுவாங்க. இல்ல ரொம்ப ஆட்சியாளர் விட்ட முற்றுகையிட போறாங்கன்னா முன்கூட்டியே கைது பண்ணிடுவாங்க. அங்க வந்து வீடு முற்றுகைங்கிற போராட்டம் கூட இல்லை, வீட்டுக்குள்ள அத்துமீறி நுழைஞ்சு கழிவுகளை கொட்டி அச்சுறுத்துற மிரட்டல் விடுக்கிற ஒரு அராஜக போக்கு. அப்ப அவங்கள உடனடியாக கைது பண்ணிருக்கணும். மூணு மணி நேரம் வரைக்கும் கைது பண்ணாம வச்சிருந்து சவுக்கு சங்கரை நீங்க வீட்டுக்கிட்ட வராதீங்க, நாங்க சொல்றப்ப வாங்க அப்படின்னு சவுக்கு சங்கரை வீட்டுக்கு வராம நிறுத்தி வச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு அந்த கூட்டம் ஒரு தர்ணா போராட்டம் போல உட்கார்ந்துக்கிட்டு அவங்க முழக்கம் போட்டுட்டு சாலையில வந்து கைது செய் கைது செய் சவுக்கு சங்கரை கைது செய் அப்படின்னு முழக்கம் போட்டுட்டு அவங்க சாவகாசமா கிளம்பி போயிட்டாங்க. இந்த நொடி வரைக்கும் அவங்க யாரையும் கைது பண்ணல. ஏன்னா திமுக அரசு இதை குற்றமாவே கருதல. வீட்டுக்குள்ள அத்துமீறி நுழைஞ்சது, கழிவுகளை கொட்டினது, தாயாரை மிரட்டினது, சவுக்கு சங்கரை வீடியோ காலில் மிரட்டினது, அப்புறம் வந்து அந்த கதவை உடைச்சது, எதுவுமே குற்றம் இல்லை. ஏன்னா திமுக அரசு இதை விரும்புது. அதனால இந்த வேலையை வந்து அப்படியே விட்டாங்க. இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? சவுக்கு சங்கர் வந்து அவர் நம்பகத்தன்மை கொண்ட ஆள் இல்லை, அவர் சரியான ஆள் இல்லை, அவர் வந்து இதுக்கெல்லாம் இதெல்லாம் அவர் வாங்க வேண்டிய ஆள் தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நாம் சகித்து கொண்டு போனா இன்னைக்கு சவுக்கு சங்கர் கடந்தது நாளைக்கு யாருக்கு வேணாலும் நடக்கும். ஜனநாயகத்தன்மைங்கிறது கொஞ்சோடு இருந்தா கூட இதை கண்டிச்சாகணும். இது எப்படி அனுமதிக்க முடியும்? ஒருத்தவங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சு கழிவுகளை கொட்டுறாங்கன்னா வர்றவங்களை கேட்டா துப்புரவு பணியாளர்களாம். நூறு விழுக்காடு அவங்க துப்புரவு பணியாளர்களாக இருக்க வாய்ப்பு இல்லை. இவங்களை ஒருங்கிணைச்சு யாரு கொண்டு வந்தது அப்படின்னு பார்த்தா வாணி ஸ்ரீ விஜயகுமார் அப்படிங்கிற ஒரு பெண்மணி. இவங்க யாருன்னு இவங்க பின்புலத்தை பார்த்தா இவங்க தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பிறந்தையோட ஆதரவாளர். அப்ப அவங்க இந்த வேலையை பார்க்கறாங்க. அவங்களோட முகநூல்ல வந்து இந்த எல்லா காட்சிகளும் வந்து நேரலையா போகுது. அப்ப யாருக்காக பண்றாங்க இவங்க? செல்வ பிறந்தைக்காக. செல்வ பிறந்தைக்கு என்ன இதுல பங்கு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சவுக்கு சங்கர் வந்து காணொலியில பேசுறார். டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இங்க கழிவுநீர் வாகனம் வந்து மத்திய மாநில அரசோட நிதி உதவியில வாங்கப்படுது. அந்த கழிவுநீர் வாகனம் வந்து இருநூத்தி முப்பது வாங்கப்படுது. அதுல எண்பது தான் உரிய பயனாளர்களுக்கு போய் சேர்ந்துச்சு. மீதி எல்லாத்தையும் பினாமி பேர்ல வாங்கி செல்வ பெருந்தகை வந்து ஊழல் பண்ணிட்டாரு, அதுல பெரிய அளவுல காசு பார்த்துட்டாரு அப்படின்னு ஒரு பத்து நாளைக்கு முடி ஒரு காணொலியில பதிவு பண்றாரு. அந்த காணொலியில அந்த செய்தியை பதிவு பண்ணதுக்காக அதை பழிவாங்கும் நோக்கோடு இந்த செல்வ பெருந்தகை வந்து இதை பண்ணியிருக்காரு. ஏற்கனவே வந்து தமிழ்நாடு காவல்துறையில உயர் அதிகாரியா இருக்கக்கூடிய அருண் அவருக்கும் சவுக்கு சங்கருக்கும் ஆகாது, எல்லாருக்கும் அது தெரியும். ஏற்கனவே பல முறை தனது அதிகாரத்தை பயன்படுத்தி அருண் வந்து சவுக்கு சங்கரை பழி வாங்கியிருக்காரு. அதோட நீட்சியாக தொடர்ச்சியாக உன்னை விடவே மாட்டேன்டா, நிம்மதியா இருக்கவே விட மாட்டேன்டா என்பது போல இந்த சம்பவம் அரங்கேறி இருக்கிறது. இதுக்கு அத்தனை எதிர்கட்சிகளும் கண்டனங்களை பதிவு பண்றாங்க. அண்ணன் சீமானவர்கள் வந்து தமிழ்நாட்டுல வந்து ஒரு மோசமான ஆட்சி நடக்குது, அந்த மோசமான ஆட்சிக்கான சாட்சி சவுக்கு சங்கர் வீசு வீட்டுல வந்து வீசப்பட்ட சாக்கடை அப்படின்னு பதிவு பண்றாங்க.
இதை எல்லாரும் கண்டிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. யாருக்கோ நடக்குது அப்படின்னு நினைச்சோம்னா நாளைக்கு நமக்கு நடத்தி காட்டுவாங்க. முத முதலா வந்து காவல்துறை யாரோ ஒருத்தனோட கையை ஒடிச்சிருக்கும், ஒடிச்சிட்டு ஆஹ் பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டாரு அப்படின்னு ஒரு பொய்யை சொல்லியிருப்பேன். ஆனா இன்னைக்கு அது ஒரு பொது விதியாக மாற்றப்பட்டு எல்லா கையையும் ஒடிச்சு விட்டு பாத்ரூம்ல வழுக்கி விழுந்தாரு அப்படின்னு கதை சொல்றேன். எப்போதுமே அரசதிகாரம் வந்து பின்புலம் இல்லாத ஆட்களை தான் குறி வச்சு எல்லா வேலையும் பார்ப்பேன். அப்ப இதை கண்டிக்க வேண்டியது தார்மீக கடமை. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டோட பத்திரிகை உலகம் அப்படி கள்ள மௌனம் சாதிக்குது, வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா இது வந்து திமுகவோட ஆட்சி. ஒருவேளை இந்த savukku shankar வீட்டுல வந்து இந்த பத்திரிகை கழிவுகள் வந்து அதிமுக ஆட்சியில கொட்டப்பட்டிருந்தா வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிருப்பாங்க. பத்திரிகையாளர் சங்கத்துக்கு முடி போய் போராட்டம் பண்ணியிருப்பாங்க, எல்லாம் பண்ணியிருப்பாங்க. இது ஒரு வார காலம் அதை பேசுகளாகிருப்பாங்க. ஆனா நடப்பது திமுக ஆட்சி இல்லையா? படி அளக்கிற எஜமான வந்து பகைச்சிக்க முடியாது இல்ல? அப்புறம் மாசம் மாசம் வர வேண்டிய காசு வராம போயிடும்ல. ஏன்னா இங்க பத்திரிகையாளர்கிற போர்விலைங்கிற பல பேருக்கு இரட்டை சம்பளம். ஒண்ணு நிறுவனம் தருது, இன்னொன்னு அறிவாலயம் தருது. இல்ல நிறுவனம் கொடுக்கக்கூடிய காசு கூட விசுவாசம் அல்ல, அறிவாலயம் கொடுக்கக்கூடிய காசு தான் விசுவாசமா இருக்கு. அதுல இந்த செந்தில்வேல், ஜென்ராம் இவங்க எல்லாம் கேவலப்பட்டவங்க. போன ஆட்சியில இவங்க எல்லாம் பேசுறதுக்கும் இந்த ஆட்சியில பேசுறதுக்கும் நூறு விழுக்காடு மாறுபாடு இருக்கு. இந்த சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியா அரசு பழி வாங்குது. சவுக்கு சங்கரை மட்டும் இல்ல, இந்த அரசை விமர்சிச்சு அரசை கேள்வி கேட்டு யார் யாரு பேசுறாங்களோ அத்தனை பேரையும் குறி வைக்கிறேன். இந்த திமுகவோட ஆட்சி காலத்துல அண்ணன் saatttai duraimurugan நான்கு முறை கைது செய்யப்பட்டிருக்காரு. நான்கு முறை கைது பண்ற அளவுக்கு அவர் என்ன பண்ணாரு? சமூக விரோத செயல் ஈடுபட்டாரா? கொலை செஞ்சாரா? கொள்ளை செஞ்சாரா? இல்ல வந்து வன்கொடுமை செஞ்சாரா? இல்ல வந்து கனிம வளங்களை அள்ளி கொண்டு போனாரா? மணலை கொள்ளையடிச்சாரா? இல்ல அரசு வரி பணத்தை வந்து சுரண்டி தின்னாரா? என்ன பண்ணாரு? மண்ணுக்காக மக்களுக்காக பேசினாரு. மக்கள் பக்கம்னு அரச கேள்வி எழுப்பினார். அவரோட வீச்சு, அவரோட பேச்சு வீச்சா இருக்கு, தாக்கத்தை ஏற்படுத்துது, சமாளிக்க முடியல. அண்ணன் saatttai duraimurugan நான்கு முறை கைது பண்ணார். அவர் மேல குண்டா சட்டத்தை பாய்ச்சினார். அதே போல சவுக்கு சங்கரை மூன்று முறைக்கு மேல கைது பண்ணிருக்காங்க. கைது பண்ணி சிறைக்குள்ள வச்சு அடிச்சு உதைச்சு கையை ஒடிச்சு போதை பொருள் வழக்க பொய்யா போட்டு அவர் அலுவலகத்தை மூடி வீட்டுக்கு சீல் வச்சு, அதே போல அவரை பேட்டெடுத்துக்காக அண்ணன் ஃபெலிக்ஸ் ஜெரால்ட்டை கைது பண்ணி அவர் வீட்டுல சோதனை போட்டு அவர் அலுவலகத்தை அந்த பொருட்களை பூரா அள்ளி கொண்டு போய் எல்லா கொடுமையும் பண்றாங்க. எல்லா கொடுமையும் பண்றாங்க. ஒரு விமர்சனத்தை ஏத்துக்குவோம், அதை உள்வாங்குவோம், பிழையை திருத்திக்குவோம், அந்த மனப்போக்கு இல்லை. அரசை விமர்சிச்சான குறிவிக்கிறது. சபீர் அகமது பேசுறாரு, சபீர் அகமது இந்த அரசு மீது விமர்சனம் வைக்கிறார்.
அவர் வச்சதுக்காக வெளிப்படையா வெளிப்படையா ஆர் எஸ் பாரதியோட மகன் ட்விட்டர் ஸ்பேஸ்ல அவனையெல்லாம் நடமாடவே விடக்கூடாது, காலி பண்ணின்னு பேசுறேன். அப்ப வெளிப்படையா பொதுவெளியில அப்படி பேசுறவன் பின்புலத்துல என்னென்ன பேசுவான், எவ்வளவு அச்சத்தை விடுப்பான். அப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இவங்க ஜனநாயகம் பேசுவாங்க. இதே செல்வ பெருந்தகையும் பேசுவார், ஜனநாயகம்னு பேசுவார், ஜனநாயகம் சகோதரத்துவம்னு பேசுவார். ஆனா அவர் ஆளை ஏவி விட்டு ஒரு பத்திரிகையாளர் வீட்டுக்குள்ள வந்து ஆளை கும்பலை ஏவி விட்டு இது போல சண்டித்தனங்களை காலித்தனங்களை பண்ணிவிட்டு நாளைக்கு பாசிசத்தை வீழ்த்தணும், ஜனநாயகத்தை காக்கணும். இந்த கொடுமைகளை எப்படி சகிச்சுக்க முடியும்? இன்னைக்கு துப்புரவு பணியாளர்கள் துப்புரவு பணியாளர்களை வந்து சவுக்கு சங்கர் கொச்சைப்படுத்திட்டாருங்கிறாங்க. ஒருவேளை கொச்சைப்படுத்திருந்தா கூட போய் வழக்கு கொடு, புகார் கொடு நீதிமன்றத்துல, இல்ல வந்து காவல் நிலையத்துல தாராளமா வழக்கெடுப்பாங்க. நீதிமன்றத்துல வழக்கு தொடு, இல்லைன்னா காவல் நிலையத்துல போய் புகார் கொடு, தாராளமா வழக்கெடுப்பாங்க. ஏன்னா சவுக்கு சங்கர் மேலே ஏற்கனவே கடுப்புல இருக்காங்க, அருணுக்கு சம கடுப்பு இருக்குது காவல் அதிகாரிக்கு, தாராளமா எடுப்பாங்க. அதை விட்டுவிட்டு வீட்டுக்குள்ள அத்து பேர் நுழையிறது என்ன பழக்கம்? இது என்ன அணுகுமுறை? இது அராஜகம் இல்லையா? அட்டூழியம் இல்லையா? இதுல இன்னைக்கு வந்து துப்புரவு பணியாளர்கள் அப்படின்னு திமுகவோட இந்த கூலிப்படை, இணைய கூலிப்படை கிளம்பியிருக்கு. இதே துப்புரவு பணியாளர்கள், இதே தூய்மை பணியாளர்கள், உழைக்கும் மக்கள், விளிம்பு நிலை மக்கள், அவங்க தீபாவளி சமயத்துல போராடினாங்க. என்ன போராடினாங்க? நாலு ஒன்றுக்கு எங்களுக்கு வந்து அறுநூத்தி ஐம்பது ரூபா தரணும், ஆனா ஐநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா தான் தர்றாங்க, அதை அறுநூத்தி ஐம்பது ரூபாயா உயர்த்தணும், அப்புறம் தீபாவளி போனஸ் பதினஞ்சாயிரம் ரூபாய் தரணும்னு சொல்லிட்டு அவங்க போராடினாங்க. அன்னைக்கு போராடின போது இந்த திமுகவுக்காக இன்னைக்கு குறைக்கக்கூடிய இந்த நாய்கள் அன்னைக்கு வாய் திறந்தாங்களே துப்புரவு பணிகளுக்காக. அந்த துப்புரவு பணியாளருக்கு வந்து போனஸ் தரணும், அவங்களோட வேலையை வந்து உறுதிப்படுத்தணும், ஒப்பந்த பணியாளரை வைக்கக்கூடாது. அதே போல துப்புரவு பணியாளர்களுக்கு வந்து கையுறை அவசியம். இன்னைக்கு மனித கழிவை மனித அள்ளுறது கொடுமை. அப்புறம் இந்தியாவிலே அதிகப்படியா வந்து தமிழ்நாட்டில் வந்து அந்த சாக்கடை அள்ளுறப்ப அந்த விஷவாயு தாக்கி இறந்து போறாங்க. இதெல்லாம் தடுக்கப்படணும்னு பேசுறாங்களா? ஒருபோதும் பேச மாட்டாங்க. ஆனா இப்ப திடீர்னு கிளம்பிடுவாங்க, சவுக்கு சங்கர் துப்புரவு பணியாளரை பேசிவிட்டார், துப்புரவு பணியாளர் எப்படிப்பட்டவங்க தெரியுமா அப்படின்னு கிளம்புவாங்க. தமிழ்நாட்டுல மிக மோசமான காட்டாட்சி நடக்கிறது, கொடுங்கோல் ஆட்சி நடக்கிறது. ஆனா இந்த கொடுங்கோல் ஆட்சி சமூக நீதி பேர்ல, ஜனநாயகத்தின் பேர்ல நடக்குது. சமூக நீதியும்பா, ஜனநாயகம்பா, திராவிட மாடலும்பா, கருத்துரிமையும்பா, பெண்ணியம்பா, கண்ணியம்பா, ஆனா எல்லா அயோக்கியத்தனத்தையும் பண்ணுவான். அதான் திமுக. அதனால இன்னும் ஒரு பத்து மாதத்துக்குள்ள தேர்தல் வரப்போகுது. எவ்வளவு அநியாயங்களை, அக்கிரமங்களை, கொடுமைகளை திமுக பண்ண முடியுமோ பண்ணட்டும். பத்து மாதத்துக்கு பிறகு பத்தாண்டு காலம் திமுகவில் மக்கள் எப்படி கூப்பிட வச்சாங்களோ ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வரைக்கும் ஸ்டாலின் வந்து கடந்த கால தவறுக்கு மன்னிப்பு கேட்கிறேன், எங்க அப்பா பண்ணலாம் தவறுன்னு எப்படி மன்றாடின மன்றாடி மன்னிப்பு கேட்டாரோ அதே போல திமுக மன்றாடக்கூடிய, திமுக கூப்பிட வரக்கூடிய நிலை உருவாகும். அது பத்து மாத காலத்துல தமிழ்நாட்டுல சாத்தியப்படும்.